Rajkamal films international உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் 31 அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
வணக்கம் நண்பர்களே, மின்னம்பலம் டிஜிட்டல் திண்ணைக்கு உங்களை வரவேற்கிறோம். நான் ராகவேந்திர ஆரா. தமிழ்நாட்டு அரசியலில் ஆளுங்கட்சியான திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு முக்கியமான மாற்றம், அதே போல பாரதிய ஜனதா கட்சியில் ஒரு முக்கியமான மாற்றம் என இரண்டு மாற்றங்கள் நடப்பதற்கான அறிகுறிகள் இப்போது தென்பட்டு கொண்டிருக்கின்றன என்கிறார்கள் அரசியல் வட்டாரத்தில். என்ன மாற்றம் என்பதை பார்ப்போம். முதலில் தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சியில் அதன் மாநில தலைவர் அண்ணாமலை மாற்றப்பட போகிறார் என்று தேர்தலுக்கு முன்பே ஒரு பேச்சு இருந்தது. தேர்தல் முடிவுக்கு பிறகு, அதாவது நாடாளுமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் எந்த ஒரு இடத்தையும் பெறாத நிலையில் அந்த பேச்சு இன்னும் அதிகமாகி இருக்கிறது. அதை அண்ணாமலையுடைய சமீபத்திய பேச்சுகள் மேலும் உறுதிப்படுத்துவதாக அமைந்திருக்கின்றன. ஜூலை 22ஆம் தேதி கோயம்புத்தூரில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பேசிய தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை, 37 வயசு வரைக்கும் நான் ஒரு போலீஸ் அதிகாரியாக எதையும் ஒரு எளிதாக ஒரு முடிவெடுத்துட்டேன். பிளாக் அண்ட் ஒயிட், இது அல்லது அது அப்படின்ற மாதிரி ஒரு காத்திரமான ஒரு முடிவெடுக்கக்கூடிய இடத்துல இருந்தேன். ஆனால் கடந்த 3 வருஷமாக நான் உட்கார்ந்துருக்கிற நாற்காலி ரொம்ப கஷ்டமான நாற்காலி, அரசியலை விட்டே விலகிடலாமா அப்படின்னு கூட நான் சில நேரம் யோசிச்சிருக்கேன் என்றெல்லாம் கோயம்புத்தூரில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பேசினார். அதற்கு அடுத்த நாள் நேற்று 23ஆம் தேதி கன்னியாகுமரியிலே தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி சார்பில் முதன் முதலாக எம்எல்ஏவாக வெற்றி பெற்ற வேலாயுதம், அவர் சமீபத்தில் காலமாகிவிட்டார். அவர் நினைவாக எழுப்பப்பட்டிருக்கிற மணிமண்டபத்தை அந்த திறப்பு விழாவில் அண்ணாமலை கலந்து கொண்டார். அந்த நிகழ்ச்சியை முடித்துவிட்டு நேற்றே RSSஇன் தேசிய தலைவர் மோகன் பகவத் கலந்து கொண்ட ஒரு முக்கியமான நிகழ்வில் அண்ணாமலை அங்கே இருக்கிற, அதாவது கன்னியாகுமரியிலே இருக்கிற விவேகானந்தா கேந்திரா வளாகத்திலே கலந்து கொண்டார். அந்த நிகழ்வு என்னென்னா, ஆயிரக்கணக்கான சுதந்திர போராட்ட வீரர்களின் பெயர்களை ஒரே சுவரில் பொறித்து ஒரு தேசிய ஒரு நீண்ட பெருஞ்சுவர் போல ஒரு பெரிய ஒரு சதுக்கம், அதோட திறப்பு விழாவுக்கு தான் மோகன் பகவத் வந்திருந்தார். மேடையில் அமர்ந்திருந்தவர்கள் யாராருன்னு கேட்டிங்கன்னா, மோகன் பகவத் மற்றும் அந்த நிகழ்ச்சிக்கான செலவை ஏற்றுக்கொண்ட ஒரு தொண்டு நிறுவனத்தின் தலைவர் மற்றும் துணைத் தலைவர் ஆகியோர் அமர்ந்திருந்தார்கள். அந்த தொண்டு நிறுவனத்தின் துணைத் தலைவராக யார் இருக்கிறார் என்றால் கோவர்தன் என்ற பாஜக நிர்வாகி தான் இருக்கிறார். அதாவது சமீபத்தில் அந்த கோவர்தன் பெயர் பத்திரிகைகளிலே மிகவும் பரபரப்பாக அடிபட்டது. அதாவது நயினார் நாகேந்திரன் கடந்த மக்களவைத் தேர்தலின் போது அவருக்காக 4 கோடி ரூபாய் சென்னையிலிருந்து நெல்லைக்கு எடுத்துச் செல்லப்பட்டது என்ற ஒரு விஷயம் மிகவும் பரபரப்பானது. அந்த வழக்கை இப்போது சிபிசிஐடி போலீசார் விசாரித்து வருகிறார்கள். அந்த வழக்கில் விசாரிக்கப்பட்டவர் இந்த கோவர்தனன். அவர் ஒரு தொண்டு நிறுவனத்தின் துணைத் தலைவராக இருக்கிறார். அந்த அந்த நிறுவனம் இந்த RSS நடத்துகிற இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு டோனராக இருக்காங்க. அதனால் அவர் மேடையில் இருந்தார். தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை, அந்த சர்ச்சையின் மையமாக இருந்த நயினார் நாகேந்திரன் மற்றும் மற்றவர்களெல்லாம் மேடைக்கு கீழே முதல் வரிசையில் அமர்ந்திருந்தார்கள். அந்த மேடையில் கூட RSSின் தேசிய தலைவர் மோகன் பகவத், தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை ஆகியோருக்கிடையில் ஒரு சின்ன ஸ்மைல் கூட இல்லை அப்படின்னு அந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டவங்க நம்மிடம் சொல்கிறார்கள். இப்படி ஒரு இறுக்கமான சூழலில் தான் அன்றைக்கு நேற்று கன்னியாகுமரியில் பத்திரிகையாளர்களிடம் பேசிய அண்ணாமலை அதற்கு முதல் நாள் கோயமுத்தூரில் பேசியதற்கு அடுத்த கட்டமான சில கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். அவர் கன்னியாகுமரியில் என்ன சொன்னான்னு கேட்டிங்கன்னா, நான் நேர்மையான அரசியலுக்காக வந்தேன், ஆனால் இங்கே நேர்மையான அரசியலே இல்லை, நிறையா காம்ப்ரமைஸ் செய்ய வேண்டியிருக்கு, என்னால் காம்ப்ரமைஸ் செய்ய முடியலை, எனக்கு காம்ப்ரமைஸ் செய்ய தெரியாது. நான் வந்து 2020 ஆகஸ்டில் பிஜேபிக்கு எப்படி வந்தனோ அப்படி இருக்கணும்னு விரும்புகிறேன், ஆனால் என்னால் அது முடியல. அதனால் ஓடுற வரைக்கும் ஓடட்டும்னா, எத்தனை நாள் ஓடுதோ அத்தனை நாள் ஓடட்டும்னா என்று அவர் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பிலே ஒரு கேள்விக்கு பதில் சொல்கிறார்.
அழுத்தம் இல்லைனே, நேர்மையான அரசியல். ஆனால் தமிழ்நாட்டில் அரசியல் நேர்மையாக நடக்கலை. அதனால் அது பெரிய போராட்டம் தினமும் அப்படியே ஓட்டிகிட்டே இருக்கிறோம். காம்ப்ரமைஸ் பண்ணாமல் அரசியல் இருக்கணும்னு நினைக்கிறேன். காம்ப்ரமைஸ் இல்லாமல் நாம் எப்படி வந்து ஆகஸ்ட் 25, 2020 கட்சியில் சேர்ந்தோமோ அதே போல் நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றோம். அது காம்ப்ரமைஸ் ஆகாமல் எத்தனை நாள் இந்த வண்டி ஓடுதோ அத்தனை நாள் வண்டி ஓடுங்க.
அதாவது என்னென்னா, கோயம்புத்தூரில் அரசியலில் இருக்க வேண்டுமா என்ற சலிப்பு ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னவர் அதுக்கு அடுத்த நாள் கன்னியாகுமரியில் எத்தனை நாள் ஓடட்டுமோ ஓடட்டும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். இன்னும் சொல்லப்போனால் அவர் மாநில தமிழ்நாடு பாஜகவின் மாநில தலைவராக அவர் பதவியேற்று 3 ஆண்டுகள் முடிவடைந்து விட்டன. அதற்கு அடுத்த நிர்வாகி யார் என்ற பேச்சும் இப்போது எழுந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில்தான் நாளை ஜூலை 25, 26 இந்த 2 தேதிகளில் டெல்லியில் பாஜகவோட முக்கியமான ஒரு கூட்டம் நடக்குது. என்னென்னா, அனைத்து மாநில பாஜக தலைவர்கள் கலந்து கொள்கிற அந்த கூட்டத்தில் மோடி, அமித்ஷா உள்ளிட்டோரும் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்கிறார்கள். கடந்த மக்களவைத் தேர்தலில் பாரதிய ஜனதாவுக்கு ஏற்பட்ட தோல்விக்கான காரணம் என்ன என்பதை பற்றிய ஆய்வு செய்யும் கூட்டம் தான் அது. அவர்கள் வெளியிலே வெற்றி என்று சொல்லிக் கொண்டாலும் உள்ளபடியே இது பாரதிய ஜனதா கட்சிக்கு தோல்விதான் என்பதை அவர்கள் கட்சி ரீதியாக ஒப்புக்கொள்கிறார்கள். உத்தரப்பிரதேசத்தில் பாதிக்கு பாதி, மத்திய பிரதேசம் உள்ளிட்ட சில மாநிலங்கள் அவர்களுக்கு கை கொடுத்திருந்தாலும் அவர்கள் 400க்கு மேல் என்ற அவர்களுடைய கோஷம் முடங்கி 240 என்ற அளவில் தான் பாஜக வந்து நின்றது. அதனால் ஒவ்வொரு மாநிலத்திலும் தோல்விக்கு என்ன காரணம் என்பதை ஆய்வு செய்வதற்கான அந்த கூட்டம் தான் 25, 26 தேதிகளில் நடக்க இருக்கிறது. அந்த கூட்டத்துக்கும் அண்ணாமலை போகணும். அங்கே தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா கட்சி 5 முதல் 8 இடங்களிலாவது வெற்றி பெற வாய்ப்பு இருந்தது. எப்போது? அதிமுகவோடு கூட்டணி அமைத்திருந்தால். ஆனால் அண்ணாமலையுடைய தனிப்பட்ட அணுகுமுறையால் பாஜக அதிமுக கூட்டணி என்பது உடைந்து அதிமுக ஒரு பக்கமாகவும் பாஜக ஒரு பக்கமாகவும் தேர்தலில் நிற்க வேண்டிய ஒரு சூழல் ஏற்பட்டு, இதனாலேயே எதிர்ப்பு வாக்குகள் சிதறி ஆளுங்கட்சியான திமுக 40க்கு 40 இடங்களில் வெற்றி பெற்றுவிட்டது. இதற்கு முழு முதல் காரணம் அண்ணாமலைதான் என்று அவருக்கு எதிர்கோஷ்டியிலே கிட்டத்தட்ட எல்லாமே அவருக்கு எதிர்கோஷ்டி தான். இன்றைக்கு பாஜகவில் இருக்கிற முக்கிய தலைவர்கள் அனைவருமே தமிழ்நாட்டில் இப்படி ஒரு தோல்வி ஏற்படுவதற்கு காரணம் அண்ணாமலையுடைய பர்சனல் அப்ரோச், தனிப்பட்ட அணுகுமுறை தான் என்று அவருக்கு எதிராக புகார்களை மேலே அனுப்பினார்கள். இந்த நிலையில்தான் 25, 26 தேதிகளிலே அந்த கூட்டம் நடைபெறுகிறது. அந்த கூட்டத்துக்கு போக வேண்டிய சூழலில்தான் அதற்கு 2 நாட்கள் முன்பாகத்தான் அண்ணாமலை இப்படிப்பட்ட கருத்துக்களை கூறியிருக்கிறார். அரசியலே சலிப்பாக இருக்குது, எனக்கு காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்கு உடன்பாடே இல்லை, எத்தனை நாள் ஓடுதோ அத்தனை நாள் ஓடட்டும் என்பதெல்லாம் அவருடைய மாநில தலைவர் பதவி மாற்றப்படுமா என்பதற்கான கிட்டத்தட்ட ஒரு உறுதியான முடிவு. தேர்தலுக்கு முன்பு இந்த பிரச்சனை விவாதிக்கப்பட்டது. ஆனால் பிரதமர் மோடி அண்ணாமலைக்கு உறுதியான ஆதரவாக இருந்து இல்லை இல்லை சின்ன பையன் அவர் தான் இருக்கணும் என்று சொல்லி அவரை மாநில தலைவராக நீடிக்க வைத்தார் என்றும் சொல்கிறார்கள். அதே நேரம் அமித்ஷா நாம் வந்து எந்தெந்த மாநிலத்தில் கணக்கு இல்லையோ அந்தந்த மாநிலங்களில் எப்படியாவது அரசியல் என்றாலே தேர்தல் அரசியல் என்றாலே சமரசம்தான். அதனால் தேர்தல் அரசியலில் அந்தந்த மாநிலத்துக்கு தேவையான சமரசத்தை செய்து நாம் நமக்கு அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணணும் என்பதுதான் அமித்ஷாவோட ஸ்ட்ராட்டஜி. ஆனால் அதற்கு எதிராக அண்ணாமலை செயல்பட்டதால் அமித்ஷாவும் அண்ணாமலை மீது அதிருப்தியாக இருந்தார் என்று சொல்கிறார்கள். இந்த நிலையில்தான் இந்த உயர்நிலை குழு கூட்டத்துக்கு பிறகு, ஏன்னா அடுத்த சில மாதங்களில் பாஜகவின் புதிய தேசிய தலைவர் நியமிக்கப்பட இருக்கிறார். அதை ஒட்டி அதற்கு முன்பாகவே ஒவ்வொரு மாநிலத்திலும் மாநில நிர்வாகிகள் மாற்றப்பட இருக்கிறார்கள். இதையும் நேற்று கன்னியாகுமரியில் அண்ணாமலை தெரிவிச்சிருக்கார். புதிய தேசிய தலைவர் வர்றாரு, அதுக்கு முன்னாடி நிறைய மாற்றங்கள் நடக்கும், இளைஞர்கள் குறிப்பாக பெண்கள் இவங்கெல்லாம் அடுத்தடுத்து வருவாங்க என்று சொல்லி அவர் தான் மாநில பாஜக தலைவர் பதவியிலிருந்து ஒதுங்கி சென்று கொண்டிருப்பதை அவர் கடந்த 2 நாட்களாக அண்ணாமலை தானே நேரடியாக அதை வெளிப்படுத்தி வருகிறார். இதனால் ஜூலை முடிவில் தமிழ்நாடு பாஜக தலைவர் பதவி மாற்றப்படும் என்பது கிட்டத்தட்ட உறுதியாகவே இந்த முறை பேசப்பட்டு வருகிறது. இந்த முறை நயினார் நாகேந்திரன் ரொம்ப நம்பிக்கையோடு இருப்பதாகவும் அவரது தரப்பில் தெரிவித்திருக்கிறார்கள். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தில் என்ன மாற்றம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உதயநிதிக்கு டெப்டி சீஃப் மினிஸ்டர் பதவி கொடுக்கணும் அப்படின்லாம் கோரிக்கை வந்து பகிரங்கமாக எழுந்தது. ஓரிரு நாட்களுக்கு முன்பு நடந்த திமுக இளைஞரணியின் 45வது அந்த ஆண்டு விழாவில் கூட அதற்காக ஒரு தீர்மானம் கூட அவங்க போட்டாங்க. அதை கூட சுவாரஸ்யமாக அது பற்றி உதயநிதி குறிப்பிட்டார். அதை ஊடகங்களில் வர்ற வதந்தியை வச்சுக்கிட்டு நீங்கள் தீர்மானம் போட்டு துண்டு போடுறீங்க அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே அவர் சொன்னார். சரி, ஆட்சியில் அவர் இப்போது அமைச்சராக இருக்கிறார். எல்லாரும் சொல்கிற மாதிரி இளைஞர் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சர் என்பதல்ல, சிறப்பு திட்டங்கள் செயலாக்கத்துறை அமைச்சர் என்பதுதான். அனைத்து துறைகளிலும் இருக்கக்கூடிய சிறப்பு திட்டங்கள் உதயநிதி மேற்பார்வையில் தான் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. மெட்ரோ திட்டத்தை அவர் தான் பார்வையிட்டார். வீட்டுமனை பட்டாக்கள் வழங்கிட்டு வர்றாரு. இப்படி அனைத்து துறைகளிலும் இருக்கக்கூடிய சிறப்பு திட்டங்கள் அதற்கான அமைச்சராக உதயநிதி இருக்கிறார். கிட்டத்தட்ட அவர் வந்து அறிவிக்கப்படாத டெப்டி சிஎம்மாக தான் இருக்கிறார், அது எல்லாருக்குமே தெரியும். அதே நேரம் திமுக என்ற கட்சியில் உதயநிதியின் ஆதிக்கம் எவ்வாறு இருக்கிறது என்பதற்கு இந்த ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட்டதிலிருந்து நேற்று ஜூலை 23ஆம் தேதி மாலை அவருடைய அதிகாரப்பூர்வ குறிஞ்சி இல்லத்திலே சட்டமன்ற தொகுதி பார்வையாளர்கள் கூட்டம் நடந்ததல்லவா, அந்த கூட்டத்தில் நடந்த காட்சிகளே அதற்கு சாட்சியாக இருக்கின்றன. அதாவது அந்த கூட்டத்துக்கு எல்லாரும் வந்துட்டாங்க. சட்டமன்ற தேர்தலுக்கான அந்த ஒருங்கிணைப்பு குழு உறுப்பினர்களான திமுகவின் முதன்மை செயலாளர் KN Nehru, அமைப்பு செயலாளர் சீனியர் மோஸ்ட் RS Bharathi, அமைச்சர் ஏவா வேலு, அமைச்சர் தங்கம் தென்னரசு, இணை அமைப்பு செயலாளர் அன்பகம் கலை உள்ளிட்ட அந்த முக்கியமான அந்த அவங்கெல்லாம் மேடைக்கு வந்துட்டாங்க. 6:20க்கு உதயநிதி தன் வீட்டிலிருந்து தன் வீட்டு வளாகத்திலே அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த மேடைக்கு வர்றார். அந்த விழாவில் முதன் முதல்ல RS Bharathi தான் அந்த அறிமுக உரையாற்றுறாரு. இது மாதிரி சட்டமன்ற தேர்தல் பொறுப்பாளர்களான நீங்கள் ஏற்கனவே நடந்த நாடாளுமன்ற தேர்தலிலும் சிறப்பாக வேலை செஞ்சீங்க, அதுக்காக சின்னவர் உங்களுக்கு பாராட்டும் விருந்தும் அளிக்கிறதுக்காக உங்களை அழைச்சிருக்கார் என்று சொல்லி நேருவை பேச அழைக்கிறார் RS Bharathi. ஆனால் நேரு பேசவில்லை என்று சொல்கிறார். அடுத்ததாக ஏவா வேலுவை பேச அழைக்கிறார். இல்லை இல்லை சின்னவர் பேசட்டும் என்று அவரும் சொல்கிறார். நேரு, ஏவா வேலு, அமைச்சர் தங்கம் தென்னரசு இவர்கள் யாரும் பேசவில்லை. உடனே அப்போ வந்து உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாரு, இந்த தேர்தல் பொறுப்பாளர்களாக தேர்தல் பார்வையாளர்களாக இருக்கிற இவர்களிலிருந்து ஒரு 3 பேர் தங்கள் அனுபவத்தை சொல்லட்டுமே என்று சொல்கிறார். அந்த 3 பேர் யார் என்பதை உதயநிதி ஏற்கனவே எழுதி கொடுத்து விட்டார். அது வந்து சம்பந்தப்பட்டவர்களுக்கு தெரியாது, ஆனால் எழுதி மேடையிலே கொடுத்து விட்டார். அவர்களது அந்த 3 பேரது பெயரை அப்போது வாசித்தார்கள். அதாவது தஞ்சாவூர் அஞ்சுகம் பூபதி, டாக்டர் கோகுல், கருணா ஆகிய 3 சட்டமன்ற பொறுப்பாளர்கள் அவர்களுடைய அனுபவங்களை நேற்று பேசினார்கள். அதாவது இந்த மாவட்ட செயலாளர்கள் எப்படி தங்களை நடத்தினாங்க, திமுக அந்த ஒன்றிய செயலாளர்கள், அதற்கு கீழே இருக்கும் கிளை செயலாளர்கள்லாம் எப்படி தேர்தல் வேலை பார்த்தாங்க, அவங்கள வச்சு இவங்களை எப்படி அந்த தேர்தல் பொறுப்பாளர்கள் என்ற அந்த பதவியிலே எப்படி இவர்கள் செயல்பட்டார்கள், தலைமையோடு எப்படி ஒருங்கிணைப்பு இருந்தது, உடனுக்குடன் தகவல் அங்கிருந்து வந்து இதை வந்து இந்த இடத்துல போய் இதை சரி பண்ணுங்க, அந்த இடத்துல போய் அதை சரி பண்ணுங்க என்று எப்படியெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் வந்தது என்பது பற்றியெல்லாம் அந்த தேர்தல் பொறுப்பாளர்கள் 3 பேரும் தங்களது அனுபவங்களை எடுத்து வைத்தார்கள். இவர்கள் பேசிய பிறகு அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் ஒரு 20 நிமிடங்கள் அந்த நேற்றைய நிகழ்ச்சியிலே பேசினார். அவர் பேசும்போது, நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் சட்டமன்ற தேர்தல் பொறுப்பாளர்களாக செயல்பட்ட நீங்கள் 90-95% பேர் ரொம்ப சிறப்பாக செயல்பட்டீங்க, ஒரு 5% அப்படி இப்படி இருந்தீங்க என்று சொல்லிவிட்டு, இதே போன்ற முழுமையான வெற்றியை சட்டமன்ற தேர்தலிலும் நாம் பெற வேண்டும், அதற்காக நீங்கள் உழைக்க வேண்டும். அநேகமாக இதில் சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கலாம், இருந்தாலும் நீங்கள் தொடர்ந்து சட்டமன்ற தேர்தல் அந்த வெற்றிக்கும் நீங்கள் பாடுபட வேண்டும் என்று உதயநிதி அந்த கூட்டத்திலே பேசியிருக்கிறார். இதில் என்னங்கன்னு கேட்டிங்கன்னா, 2026 சட்டமன்ற தேர்தலில் உதயநிதியை முதன்மைப்படுத்துவதற்காகத்தான் கிட்டத்தட்ட 20 மாதங்களுக்கு முன்பே இந்த சட்டமன்ற ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. குழு அமைக்கப்பட்ட ஓரிரு நாட்களிலேயே அந்த குழுவின் செயல்பாட்டை மிக வீரியமாக உதயநிதி ஆரம்பிச்சிட்டார். முதல் நாள் அறிவாலயத்தில் ஆலோசனை கூட்டம், அடுத்த நாள் சட்டமன்ற தேர்தல் பொறுப்பாளர்கள் கூட்டம், அதற்கு அடுத்து இன்னைக்கு 23 அணிகளுடைய நிர்வாகிகளை அழைத்து உதயநிதி உரையாடுகிறார். இப்படி தொடர்ந்து ஆலோசனை கூட்டங்கள். அடுத்ததாக 234 சட்டமன்ற தொகுதியிலும் என்னென்ன பிரச்சனை இருக்குது, அங்கே மறுசீரமைப்பு, கட்சியில் செய்ய வேண்டிய சீரமைப்புகள் என்னென்ன என்பது பற்றியும் உதயநிதி முடிவெடுத்து வரக்கூடிய 6 மாதங்களுக்குள் அந்த மாற்றங்களை முழுமையாக செயல்படுத்தி 2026 சட்டமன்ற தேர்தல் முழுக்க முழுக்க உதயநிதியின் கட்டுப்பாட்டில் தான் நடக்கும், உதயநிதியின் மேற்பார்வையில் தான் நடக்கும் என்பதற்கான அறிகுறி தான் நேற்று அந்த குறிஞ்சி இல்லத்திலே நடந்த விழாவின் மூலம் வெளிப்பட்டிருக்கிறது என்று சொல்கிறார்கள் அந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு வந்தவர்கள். ஆக ஒரு பக்கம் 40 வயது இளைஞரான அண்ணாமலை பாஜகவின் மாநில தலைவர் பதவியிலிருந்து கிட்டத்தட்ட அவராகவே ஒதுங்கிக் கொள்ளும் ஒரு நிலையில் இருக்கிறார் என்ற ஒரு சிக்னல்கள் வருகின்றன. இன்னொரு பக்கம் உதயநிதி இளைஞரணி என்ற அணியின் செயலாளராக மட்டுமில்லாமல் ஒட்டுமொத்த திமுகவுக்கே இந்த தேர்தலை வழிநடத்தக்கூடியவராக உயர்ந்து கொண்டிருக்கிறார் என்ற 2 செய்திகளை கடந்த ஓரிரு நாட்களில் நடந்த அரசியல் சம்பவங்கள் நமக்கு எடுத்துரைக்கின்றன. அடுத்தடுத்த அரசியல் அப்டேட்டுகளை அறிய தொடர்ந்து காத்திருங்கள். நன்றி.
ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் உலகநாயகன் கமலஹாசன் வழங்கும் சிவகார்த்திகேயன் நடிக்கும் அமரன் 31 அக்டோபர் தீபாவளி முதல் உலகமெங்கும்.
Jayachandran Gold and Diamonds, now at Pallikaranai.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.